திமுக வர்சஸ் தவெக அப்படின்னு தான் வந்து அரசியல் களம் இருக்குது அப்படின்றத நம்ம தளபதி மாற்றி வச்சிருந்தார். 2026 போட்டி ரெண்டே ரெண்டு பேருக்கு தான், ஒன்று டிவிக்கு இன்னொன்று டிஎம்கே அப்படின்னு தான் நம்ம தளபதி அரசியலை நகர்த்தினார். தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிலிருந்து பார்த்தோன்னா நம்ம பேசக்கூடியது இது ஒன்று தான். தளபதியும் வந்து எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்ததும் இந்த விஷயம்தான். இது பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஒரே ஒரு தடவை பார்த்தோம்னா ஒரே ஒரு விஷயத்தை பேசினார். அப்பிருந்து வந்து இந்த பக்கம் இன்னொரு கட்சி பயங்கரமான கதறலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது விஜய் அவர்கள் ஒரு கட்சியை பற்றி பேசி அது இந்த அளவுக்கு ப்ரொமோஷன் ஆகி இப்போ பயங்கரமாக வந்து மக்கள் மத்தியில் பேசப்பட்டுட்டு வருது. அதாவது ஒரு ஆலமரம் மாதிரி இருக்கிற ஒரு கட்சியை விஜய் அவர்கள் சொன்ன ஒத்த வார்த்தையில தான் வந்து இப்போ வெளியே தெரிய ஆரம்பித்து மக்கள் மத்தியில் பிரபலமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கட்சி இருக்கா அப்படின்ற ரேஞ்சுக்கு கேட்டிருந்த நபர்கள் எல்லாமே இப்போ இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
நாட்டுல என்ன சார் நடக்குது? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது. உனக்கு என்ன பிரச்சனை?
ஃபஸ்ட்டு தாவேக்காக்கும் திமுகவுக்கும் தான் தளபதி போட்டி அப்படின்னு சொல்லியிருப்பார்ல, அதுதான் நடக்குது, அதுதான் ரியாலிட்டி, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இப்போ நடந்த இந்த செயல் வீரர்கள் பொதுக்கூட்டத்தில் நம்ம தளபதி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார்ல, தீய சக்தியும் ஊழல் சக்தியும் நம்ம ஆளவே விடக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். இதில் தீய சக்தி கூட சும்மா இருந்துருச்சு, பெரிய அளவில் எதுவுமே பேசலை, கதறலை. இந்த பக்கம் ஊழல் சக்தி, ஊழல் சக்தினா யார் அப்படின்னு நிறைய பேருக்கு தளபதி பேசும்போது சில பேருக்கு சந்தேகம் வந்திருக்கலாம். ஆனால் எந்த கட்சியில் தான் ஊழல் இல்லாமல் இருக்குது, எல்லாமே ஊழல் தானே, தளபதி எதை சொல்கிறாரு அப்படின்னு மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகம் வந்திருக்கலாம். ஆனால் அந்த ஊழல் சக்திக்கு சந்தேகமே வரல, டெஃபினட்டாக அவர் நம்மளை தான் சொல்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. யார் அப்படின்னா ஏடிஎம்கே. ஏடிஎம்கேவை தான் வந்து விஜய் அவர்கள் ஊழல் சக்தி அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிறத அவங்களே புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தளபதி விஜய் அவர்கள் அதிமுக தான் அப்படின்னு பேரை கூட சொல்லலை, ஊழல் சக்தி அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார். அந்த வார்த்தை எங்களுக்கு தான் பொருந்து அப்படின்னு இவங்களா தன்னோட தலையில் தூக்கி போட்டுக்கிட்டு இவங்களா வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்த பக்கம் விஜய் அவர்கள் வந்து சீமான பேசலை அப்படின்னாலும் அவர் எங்களை தான் சொல்கிறாரு அப்படின்னு இந்த நாம் தமிழர் தம்பிகள் எடுத்து சுற்றிட்டு திரிவாங்க. அதே மாதிரி இந்த ஏடிஎம்கே ஊழல் சக்தி அப்படிங்கிறது விஜய் எங்களை தான் சொல்கிறாரு, எங்களுக்கு கூட அந்தளவுக்கு பெருசாக பார்த்தோம்னா தெரியலையே, நீங்கள் உடனே கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டீங்க, அது நீங்கள் தான் அப்படின்னு, நீங்கள் தான் அப்படின்னு நீங்களே வந்து கதறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இந்த இடத்துல நம்மளை தெளிவாக பார்க்க முடியுது. ஊழல் சக்தி விஜய் அவர்கள் சொன்னதுனால எங்களை சொல்லிட்டார் அப்படின்னு விஜய் அவர்களை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பெருசாக ஒன்றும் கிடையாது. அவங்க இது வரைக்கும் பேசாமல் இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு அங்கே வாக்கு செலுத்த போகிறது கிடையாது. ஏடிஎம்கே நபர்கள் ஏடிஎம்கேக்கு தான் வாக்கு செலுத்த போகிறாங்க. இப்போ பேசுகிறாங்க, அதே நிலைமை தான். எப்படி இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு அவங்க வாக்கு செலுத்த போகிறது கிடையாது. ஆனால் பல பேர் தாவேக்கால வந்து சேர்ந்தது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதிமுகவிலிருந்து நிறைய பேர் வந்து தவெக கட்சியில் சேர்ந்துருக்காங்களே, அவங்களாம் ஊழல் பண்ணலையா, செங்கோட்டையன் வந்து ஊழல் பண்ணலையா, அவரை பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு மாதிரியான பல விஷயங்களை கேட்குறாங்க. நீ அங்கே இருக்கும்போது எப்படி இரு, என்ன வேணா பண்ணு, ஆனால் என் கட்சிக்குன்னு வரும்போது இதெல்லாம் நடக்காது, அதை நான் விடமாட்டேன் அப்படின்னு. அதாவது விஜய் அவர்கள் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்கன்னு சொன்னீங்களா, அந்த செங்கோட்டையினால மற்ற கட்சியில் இருக்கிற யாராவது வந்திருந்தாலும் அவங்களுக்கும் விஜய் அவர்கள் கொடுத்த ஒரு ஹிண்ட் தான் அது. நீங்கள் எந்த கட்சியில் எப்படி வேணா இருந்திருக்கலாம், இங்கே வந்ததுக்கப்புறமா ஊழல்ன்ற பேச்சு இடம் கிடையாது அப்படின்றது அவங்களுக்கும் மறைமுகமான ஒரு எச்சரிக்கை தான். அவங்க வந்து சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கும் மறைமுகமான ஒரு எச்சரிக்கை தான் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு, அதில் மாற்றமே இல்லை. சரி, ஓகே. உடனே இந்த பக்கம் இன்னொரு விஷயத்தை வந்து தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, விஜய் வந்து புலி படத்தில் 1.5 கோடி ரூபாய் மறைச்சாரு, அவருக்கு அபராதம் விதிச்சிருக்கு நீதிமன்றம். நீதிமன்றம் அபராதம் விதிச்சா அவர் தப்பு செஞ்சிருந்தார் அப்படின்னா ரியாலிட்டியாக அவர் போய் கட்டியிருப்பார். அவர் கட்டலை, இது பொய்யானது, என்னை வந்து தவறாக சித்தரிக்கிறாங்க, இது வீண் பழி அப்படின்னு மேல்முறையீடு தான் பண்ணியிருக்காரு. அதுதான் போயிட்டுருக்கு. அதுக்குண்டான தீர்ப்பு கூட இன்னும் பெரிய அளவில் இல்லை. அவர் வந்து நான் வருமானத்தெல்லாம் எதுவும் மறைக்கவே இல்லை, பாதி சேலரி கொடுத்துருக்காங்க, படம் முடிச்சதுக்கப்புறமா மீதி சேலரி நான் வாங்குவேன், அது புரியாமல் இவங்க வந்து எனக்கு பெனால்ட்டி போட்டிருக்காங்க, ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக நான் கட்ட முடியாது, இதுதான் ரியல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு தளபதி விஜய் மேல்முறையீடு பண்ணார். இதுதான் ரியாலிட்டி. மாஸ்டர் பட டைமில் வந்து நிறைய பேர் சர்ச் பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, ஒன்றும் இல்லை, அங்கே எதுவுமே எடுத்துக்க முடியல, அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதுவும் பார்த்தோன்னா முடிஞ்சிருச்சு ஃபெயிலியர்லேயே. அதுக்கப்புறமா காருக்கு வரி கட்டலை, காருக்கு வரி கட்டலை அப்படின்னு, அதாவது எனக்கு தவெக தொண்டர்களுக்கு போர் அடிச்சு போச்சு. 2024 நம்ம தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இதே விஷயம். என்ன விஷயம்? விஜய் வருமான வரி கட்டலை, இந்த மாதிரி புலி படத்துக்கு பார்த்தோம்னா வருமானத்தை வரைச்சாரு, அதுக்கப்புறம் மாஸ்டர் படத்தை ரெய்டு, இதையே வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு இருந்தால் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்தே நம்மளுக்கு சடைஞ்சு போச்சு. இவங்க பேசுகிற எல்லாமே வந்து இப்போ திமுக பேசிகிட்டு இருந்த விஷயங்கள் தான். அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து இப்போ அவங்க மறுபடியும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மறுபடியும் உட்காந்து ஃபஸ்ட்டு இருந்து பதில் சொல்ல நம்மளால் முடியாது. அது எல்லாத்தையும் நாங்கள் குழி தோண்டி புதைச்சி ரொம்ப நாள் ஆச்சு. மறுபடியும் வந்து அதையே கிளப்பிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து நம்ம இதுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தாடா அப்படின்னு மாதிரி நம்மளுக்கு கேள்வி வருது. திமுக என்னென்ன பேசினாங்களோ அதுக்கு என்னென்ன ரிப்ளை நம்ம கொடுத்தோமோ அதே அதே ஏடிஎம்கே வந்துருக்காங்க. காப்பி பேஸ்ட், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வரைக்கும் இவங்க வைக்கக்கூடிய தளபதி மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? சாரி, புலி படத்தப்போ வருமான வரி மறைச்சிட்டாரு அப்படின்னு, இன்னொன்று காருக்கு வந்து வரி கட்டலை அப்படின்றது, இன்னொன்று மாஸ்டர் படப்பறை, இதை மூணு. இப்போ புதுசாக ஒன்று சேர்ந்துருக்கு அப்படின்னா இந்த கரூர் பிரச்சனை. இந்த நாளை தவிர இவங்களால் வேறு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு விஜய் மேலே வைக்க முடியுமானா வைக்க முடியாது. ஆனால் திமுக மேலே, திமுக அமைச்சர்கள் மேலே, எம்எல்ஏக்கள் மேலே, ஏடிஎம்கே மேலே, ஜெயலலிதா அவர் மேலே நம்ம வைக்கலாம், எடப்பாடி மேலேயும் வைக்கலாம். அந்தளவுக்கு பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இவங்க மேலே குவிஞ்சு கிடக்கு. கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் விஜய் அவர்கள் இந்த மூணு விஷயங்களை மாட்டிக்கிட்டார் அப்படின்னு இந்த மூணத்தான் பேசுகிறாங்களே தவிர, இந்த பக்கம் பார்த்தோம்னா மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சு இவங்க விஷயத்தில் மறைக்கிறாங்க. இவர் இப்படி எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னா இந்த பக்கம் இவங்க கொள்ளையடிச்சது உண்மைதான் அப்படின்றத இவங்களே ஒத்துக்கிறாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவங்க ஒத்துக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, விஜய் அவர்கள் 1.5 கோடி ரூபாய் வருமான வரியை மறைச்சிட்டார் அப்படின்னா அதுக்கு மேல்முறையீடு பண்ணி இப்போ வரைக்கும் வந்து விஜய் அவர் மேலே அந்த தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவர் நிரூபிச்சிட்டு இருக்காரு. இன்னும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, அதில் மாற்றம் இல்லை. இந்த பக்கம் காருக்கு அவர் டேக்ஸ் கட்டாமலாம் கிடையாது, வரி கட்டாமலாம் கிடையாது. எனக்கு வரி விலக்கு வேணும்னு கேட்டிருந்தார். வரி விலக்கு வேணும்னு கேட்கக்கூடியது ஒரு ஜனநாயகத்தில் இருக்கிற எல்லாரோட உரிமை. அதை நம்ம கேட்கலாம், அதில் தப்பு கிடையாது. அது வரி விலக்கு ஒன்று நீ கொடுக்குறேன்னு சொல்லி, இல்லை நீ இல்லைன்னு சொல்லு. அது என்ன பார்த்தோன்னா நீ வந்து விஜய் அவர்கள் அந்தளவுக்கு கேவலமாக பேசுகிற, எனக்கு கேவலமாக பேசி அப்படின்னு விஜய் அவர்கள் அந்த நீதிபதி மேலே ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்தார். என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் சில கேள்விகளை கேட்டிருந்தார். இதெல்லாம் பார்த்தோன்னா உனக்கு தேவையில்லாத வேலை, வரி விலக்கு கேட்டு நான் வந்தேன், ஆமான்னு சொல்லு, இல்லை கொடுக்க முடியாதுன்னு சொல்லு, அதை மட்டும் சொல்லு, எதுக்கு தனிப்பட்ட முறையில் நீ தாக்குதல் நடத்துகிற அப்படின்றதுக்காக தான் விஜய் அவர்கள் மேல்முறையீடு போய் அவங்கள மன்னிப்பெல்லாம் கேட்க வச்சார். இதுதான் ரியாலிட்டி. வரி விலக்குன்றது யார் வேணால் கேட்கலாம், அதுக்கு எல்லாருக்கும் உரிமைன்றது இருக்குது. அதை நான் கொடுக்குறேன், இல்லை கொடுக்க முடியாது நீ கட்டிதாகணும்னு சொல்ல நான் கட்டிட்டு போகிறேன், இல்லை நான் கொடுக்குறேன்னு சரி ஓகே. இந்த ரெண்டு பற்றி பேசாமல் அவரை வந்து தரைக்குறவாக ஒருமையில் விமர்சித்தா யாருக்கு தான் கோவம் வராது. அதை தான் விஜய் அவர்கள் பண்ணார். இது வரைக்கும் தவெக தலைவர் விஜய், அப்போ தளபதி விஜய் காருக்கு வரி கட்டல அப்படின்னு ஒரு நியூஸ் நீங்கள் பார்க்கவே முடியாது. வரி விலக்கு வேணும்னு தான் கேட்டு போனார். அதை வந்து அப்படியே தப்பாக சித்தரித்து உள்ளே கொண்டு வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பேசுவாங்க. இதுவும் பார்த்தோன்னா ஃபேக்கு. இந்த மாதிரி இவர் தளபதி மேலே என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சாங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஆதாரப்பூர்வமாக முன் வச்சுட்டு தான் இருக்கும். அதில் எதுவும் உண்மை கிடையாது, எல்லாமே பொய்யா செட் பண்ணப்பட்ட நேரடிவு தான் அப்படிங்கிறது. சரி, ஓகே, இந்த பக்கம் மிஞ்சி போனால் இவர் இவ்வளோ குற்றச்சாட்டுகளை நீங்கள் வைக்கிறீங்க. ஐயா எடப்பாடியார் இருக்கார்ல, அவர் மேலே பல விதமான உள்ள குற்றச்சாட்டுகள் இருக்குது. அது நான் என்னென்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு tvk சேர்ந்த ஒரு நபர் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத லைட்டாக படித்து காட்டிடுறேன், அதுக்கப்புறம் பேசுவோம். என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் முறைகேடு மற்றும் 11 மருத்துவக் கல்லூரிகள் கட்டுமான பணிகள் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகள் போன்ற பல்வேறு விவகாரங்களில் தங்களிடம் இருக்கும் ஆதாரங்களை காண்பித்து ஒழுங்காக வழிக்கு வாங்க பாஸ்னு பழைய பன்னீர்செல்வமாக வரணும்னு சொல்லி, அதான் முந்தைய காலத்தில் வந்து ஹாங்ஜி நமஸ்தேஜி அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் ஒரு முறை வந்து அடிமையாகி நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு மாதிரி என்டிஏ கூட்டணியில் ஆட்டோவில் உள்ளே வச்சு அமுக்குவாங்களா, அந்த மாதிரி அமுக்கி உள்ளே உட்கார வச்சிருக்கு பிஜேபி. இது உலகத் தமிழர்கள், உள்ளூர் தமிழர்கள் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு விட்டுருக்காரு. இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது எடப்பாடி மேலே அதிகமாக இருக்குது. அப்போ விஜய் அவர்கள் என்ன சொல்லுவார்? ஊழல் சக்தின்னு சொல்லுவார். அந்த ஊழல் சக்தி யார்? இவருது அப்படின்றதுல மாற்றம் இல்லை. ஏண்டா இந்த பக்கம் நீங்கள் சொல்கிற விஷயம் தான், நான் சொல்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் தானே சொல்கிறீங்க 1.5 கோடி ரூபாய் வருமானத்தை விஜய் மறைச்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. இங்கே அவர் சம்பாதிச்ச பணத்தை அவர் மறைச்சார். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் சம்பாதிச்ச பணத்தை மறைச்சாருன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் மக்களோட பணத்தை கொள்ளையடிச்சு இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை மாட்டியிருக்கிற இவர் என்ன சொல்லுவீங்க? இந்த 1.5 கோடி எங்கே இருக்குது? இவர் அடிச்சு இந்த ஊழல் குற்றச்சாட்டில் எத்தனை கோடி பார்த்தோன்னா போயிருக்கு? இதில் ரெண்டில் எது பெருசு? இப்போ இவரை கம்பேர் பண்ணுற நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்போ இவர் யார்? இவர் அப்படின்னா இவர் அப்படி தான் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பார்த்தோன்னா ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கார் அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா அப்படின்றத நம்மளுடைய கேள்வி. இதை பார்த்தோன்னா பேசவே மாட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து விஜய் அவர்கள்கிட்ட ஓட்டு கேட்கறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இதுதான் பயங்கரமான மிகப்பெரிய சம்பவம். இந்த ஏடிஎம்கே நபர்கள் தான் தளபதி விஜயால இப்போ கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது 2011 எலெக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் ஆதரவு இருக்கணும் அப்படின்னு மாதிரி விஜயால கூப்பிட்டு விட்டது யார் அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். இதை வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருப்பார். அந்த இன்டர்வியூவில் எடுத்து இப்போ நம்ம பசங்க பயங்கரமாக வைரலாக்கிட்டு இருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட இருந்து கால் வந்துச்சு, வர சொன்னாங்க அப்படின்னு நானும் விஜயும் போனோம். அங்கே போனதுக்கப்புறமா அம்மா ஒன்று சொன்னாங்க, எங்களுக்கு நீங்கள் இந்த தேர்தலில் கொஞ்சம் ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு. இவங்களும் வேறு வழி இல்லாமல் ஒரு மனதார சரி அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. அப்படியே விஜய் கொஞ்சம் பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அது வேணாம் அப்படின்னு நம்ம எஸ்ஏசி தடுத்துட்டார். சரி விஜயில் ஒரு சின்னதாக ஒரு வீடியோவாவது வெளியிட சொல்லுங்க அப்படின்னு அம்மையார் ஜெயலலிதா கேட்டிருக்காங்க. இல்லை அது வேணாம் அப்படின்னு தடுத்துட்டார், நிறுத்திட்டார். அது கூட வேணாம் அப்படின்னு எஸ்ஏசி வேணான்னு சொல்லிட்டாராமா. நாங்கள் உங்களுக்கு வேலை செய்கிறோம் சொல்கிறோம், அதெல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த மாதிரியான வேலைகள் வேண்டாம் அப்படின்னு எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் மறுத்திருக்காரு. அதுக்கப்புறமா சில வேலைகளெல்லாம் செஞ்சு அந்த தேர்தலில் ஜெயலலிதா ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிச்சதுக்கப்புறமா நம்ம எஸ்ஏசி அவர்களும் தளபதி விஜய் அவர்களும் சொல்லணும் ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதாவோட வெற்றிக்கு நாங்கள் வந்து சிறு அணிலாக இருந்து நாங்கள் உதவணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அது பார்த்தோன்னா உடனே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு கோபத்தை ஏற்படுத்திருச்சு.
இவங்க நம்ம ஜெயிச்சதுக்கு காரணம் இவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அவங்க அப்படிலாம் சொல்லவே இல்லை. அவங்களோட வெற்றிக்கு ஒரு சின்ன அணிலாக இருந்து எங்களோட உதவி நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை தானே? அது உண்மையா இல்லையா? இவங்க தானே கேட்டாங்க, இவங்க பண்ணி கொடுத்தாங்க, அது உண்மை தானே? உண்மை போய் வெளியே பேசணும்னு அந்த அம்மா கோவம் வந்துருச்சு. அதாவது எங்களுக்கு வந்து நீங்கள் உதவுங்க அப்படின்னு கூப்பிட்டு பேசுகிறதெல்லாம் இவங்களுக்கு வந்து அசிங்கமாக தெரியல. அங்கே உதவி அவங்க ஜெயிச்சுட்டாங்க, அந்த ஜெயிச்சதுக்கு நாங்களும் ஒரு சின்ன காரணம் அப்படின்னு சொன்னதுனால பொங்கி எழுந்துட்டாங்க. என்ன அது, என்ன லாஜிக் இது? கூப்பிட்டது இவங்களுக்கு கேவலமாக இல்லை, ஆனால் வெளியே போய் அவங்க சொன்னது கேவலமாமா. அதுலேருந்தே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன முரண்பாடு போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் கரெக்டான என்ட்ரி அப்படின்னா இங்கன்னா தலைவா திரைப்படம். இதை பற்றி நம்ம மறுபடியும் பேசிதாகணும். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் இதை பற்றி பேசியிருக்கேன். பட் இருந்தாலும் இப்போ கரெக்டான சுச்சுவேஷன் இது, இதை பற்றி நம்ம பேசிதாகணும். என்ன அப்படின்னா, அந்த டைமில் தலைவா அப்படிங்கிற திரைப்படம் வருது. அந்த படத்தில் டைம் டு லீட் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டாங்க. உடனே பார்த்தோன்னா இங்கே மூக்கு வெறுத்துருச்சு. அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு பதட்டம், பயம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த டைம் டு லீட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்த்துட்டு பயந்துட்டு அந்த படத்தையே ஸ்டாப் பண்ணாங்க. என்ன, நம்மளால தான் வந்து அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னு வேற வெளியே போய் பேசுகிறாங்க. அது கிட்டத்தட்ட உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் நம்மளே திரைத்துறையிலேருந்து தான் வந்திருக்கோம், இப்போ இவரும் பார்த்தோன்னா திரைத்துறையிலேருந்து வர்றாரு, டைம் டு லீடுன்னு வேறு போடுறாங்க. அப்போ அரசியல் ஏதோ ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு பேராபத்து அப்படின்ற ஒரு பயத்தில் ஒரு சினிமா படத்தை பார்த்து பயந்து ஸ்டாப் பண்ணி பார்த்தோன்னா படத்தை ரிலீஸ் பண்ண விடாம தடுத்தது ஒரு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சாதாரண நடிகர், இப்போ இருக்கிற கிரேஸ் கூட அப்போ தளபதி விஜய் அளவுக்கு கிடையாது. அப்போ ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு இப்போ கம்பேர் பண்ணும்போது. அப்படிப்பட்ட ஒரு நடிகனை, சாதாரண ஒரு நடிகனை ஒரு படத்தை பார்த்து பயந்து படத்தையே ஸ்டாப் பண்ணி நிறுத்தி வச்சுட்டு, நாங்கள் பார்த்து எவ்வளோ கெத்து, நாங்கள் எங்கள் அம்மையார் பார்த்தோன்னா எப்படி பயங்கரமாக பண்ணிட்டாங்க பாருங்க அப்படின்னு அந்த நேரத்தில் சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. இதை அடுத்து இப்போ இருக்கிற கும்பல் பார்த்தியா ஜெயலலிதா கிட்டே விஜய் மண்டி போட்டார் அப்படி. என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. அதாவது நாட்டுடைய முதல்வர் ஒரு சாதாரண படத்தை பார்த்து பயந்து படத்தை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. இதில் விஜய் அவர்கள் பயந்துட்டார் அப்படின்றது. ஆனால் ஒரு படத்தை பார்த்து முதலமைச்சர் பயப்படுறது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல. ஆட்சி அதிகாரம், எந்த ஒரு பதவியும் எந்த ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு நபர் பார்த்தோன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக சில விஷயங்களை பேசுனது பார்த்தோன்னா இவங்களுக்கு பயம் அப்படின்ற மாதிரி ரேஞ்சில் வந்துருச்சு. பயமுறுத்துறது வந்து எப்படின்னா, எந்த ஒரு அதிகாரம் இல்லாமல், எந்த ஒரு பின்புலனும் இல்லாமல், எந்த ஒரு ஆட்சியும் இல்லாமல், அதிகாரமே கிடையாமல் ஒரு டைம் டு லீட் அப்படின்ற ஒரு வார்த்தையில் பயமுறுத்தினார்ல விஜய் அதிகாரத்தில் இருக்கிற இவங்களை, அதுதான் பெரிய விஷயமே தவிர அதிகாரத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்தில் இல்லாத ஒரு நபரை பயமுறுத்துறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அது கோழைத்தனம். அது புரியாத தற்குறிங்க இன்னும் வரைக்கும் அதை எடுத்து போட்டுக்கிறது. விஜய் இப்படி நின்னாரு, இப்படி நின்னார், அது அவரோட கேஷுவலாக அப்படித்தான். அவர் எப்பவுமே பார்த்தோன்னா சில விஷயங்களை பேசும்போது அப்படி தான் நின்றுக்குவார். இப்படி கை வச்சுப்பார், இல்லைன்னா அப்படி வச்சுப்பார். இது அவரோட நார்மலான ஒரு ஸ்டைல்னு வச்சுக்கோங்களேன். அது அப்போ பேசியிருந்தார். அதை உடனே பார்த்தோன்னா விஜய் கை கட்டி நின்ட்டார், பேசிட்டார் அப்படின்னு. இது எந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஒரு அபத்தமானதுன்றது நம்மளுக்கு தெரியல. ஒரு நாட்டினுடைய முதல்வர் ஒரு சாதாரண படத்தை பார்த்து பயந்து நிறுத்தி வச்சது பார்த்தோன்னா உலக வரலாற்றில் இதுவாக தான் இருக்கும். அதுக்கு பயந்தது இவங்க தான் நம்ம சொல்லணுமே தவிர விஜயெல்லாம் இதில் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது அதிகாரத்திலே இல்லாத ஒரு நபர்கள் ஒரு படம் ரிலீஸ் ஆகணும், அந்த படத்தில் சில டெக்னீஷியன் சம்மந்தப்பட்டிருக்காங்க, சில பேரோட வாழ்க்கை வாழ்வாதாரம் இருக்குது அப்படிங்கும்போது அவர் அப்படி நின்றார். அது அதாவது எப்படின்னா, இப்போ இந்த இதை பேசுகிற இதே வாய்கள் இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து அந்த வேலையை அந்த அதிகாரி வந்து சரியாக செய்யலை அப்படின்னா, என்ன செய்ய மாட்டியான்னு சட்டை பிடிச்சி கேட்டுருவீங்களா? இல்லை அடித்து உதச்சி வாங்கிடுவீங்களா? இல்லை மிரட்டிடுவீங்களா? ஒன்றும் பண்ண முடியாது, கம்முன்னு தான் நிற்கணும். அவர் மேலே கோபம் இருக்குது, வேறு வழியே இல்லை. ஆனால் சும்மா தான் நின்னாகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அதிகாரம் பவர் அப்படின்றது இருக்கும்போது அவங்க மூலமாக தான் இது நடந்தாகணும், வேறு வழியே இல்லை. ஆனால் அதை வச்சுட்டு தான் இப்படி ஆட்டம் போடுறீங்க அப்படின்னு மனசுக்குள்ளே நம்ம நினச்சிட்டு நின்னாலும் கூட வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க அதை பண்ணி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்தது ஆகணும், வேறு வழியே இல்லை. ஆனால் வாங்கினதுக்கப்புறம் வெளில போய் என்ன பேசுவேன், என்ன பேசுவேன்? அந்த மாதிரி தான் இது. ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்தை வாங்கணும் அப்படின்னாலே இந்த அளவுக்கு அடிபணிஞ்சு போகிறவங்க தான் இதை பற்றி பேசுகிற நபர்களும். அவங்களோட தொழிலுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க சுச்சுவேஷனில் அப்படி தான் பார்த்தோன்னா மூவ் பண்ணி போவாங்க. இதுதான் வந்து ரியாலிட்டி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் தடுத்தது தான் பார்த்தோன்னா கோழைத்தனமே தவிர, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுன்றதுக்காக அவர் பேசின விஷயமெல்லாம் பார்த்தோன்னா கோழைத்தனத்தில் வராது. இதுவே உங்களுக்கு புரியல. இதை வச்சுட்டு வேறு என்ன சொல்கிறது? இப்போ கூட ஜனநாயகன் திரைப்படம் வரைக்கும் பார்த்தோன்னா விஜய் அவர்களை வச்சு இதுதான் பண்ணுறாங்க. ஒரு படத்தை மட்டும்தான் இவங்க ஸ்டாப் பண்ண முடியுதே தவிர வேறு எதையுமே பண்ண முடியல. ஒரு படத்தை வச்சு பார்த்தோன்னா வழி கொண்டு வந்துடலாம், ஒரு படத்து மூலமாக அவர் இழுத்துடலாம் அப்படின்னு, அந்த படத்து மூலமாக விஜய் அவர்களை இழுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்கன்னா அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, அவர் பின்னாடி இருக்கிற அந்த மக்கள் படை, தவெக தொண்டர்கள், தாய்மார்கள் அப்படின்னு பல பேர் பின்னாடி இருக்காங்கல்ல, அந்த ஒரு கூட்டத்தினோட சக்தியை பார்த்து தான் இவர் இதை வச்சு நம்ம இழுத்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தியை நான் வீணடிக்க மாட்டேன், என் பின்னாடி இருக்கிற மக்களை நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன அழுத்தம் கொடுத்தாலும் நான் அடங்கி போக மாட்டேன் அப்படின்னு நிற்கிறார்ல, அதுதான் பார்த்தோம்னா தைரியம். ஆட்சியும் அதிகாரம் இல்லாத ஒரு நபர், எந்த ஒரு பின்புலனும் இல்லாத ஒரு நபர், அரசியல்லே பார்த்தோன்னா இது வரைக்கும் எந்த ஒரு பின்புலனும் இல்லாமல் ஒரு தேர்தல் கூட சந்திக்காமல் ஒரு சாதாரண மனுஷனாக பார்த்தோன்னா நான் அழுத்தம் கொடுத்தாலும் அடங்கி போக மாட்டேன் அப்படின்னு சாதாரணமாக நிற்கிறவர் தான் பார்த்தோன்னா ரியலாகவே ஒரு தைரியமான நபரே தவிர, அதிகாரத்தை கையில் வச்சுட்டு ஆட்சியை கையில் வச்சுட்டு இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள் ஆளும் கட்சிகள் அப்படின்னு இவங்க பண்ணுறாங்களே, இதெல்லாம் பார்த்தோன்னா தைரியம் கிடையாது, ஒரு கோழைத்தனம் அப்படின்னு தான் நம்ம இந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கணும். இதில் விஜய் அவர்கள் எங்கே இருக்காங்க, இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்றத கேள்வி. எல்லாரும் ஒன்றா நிற்கிறாங்க, விஜய் தனியாக நிற்கிறார். எந்த ஒரு ஆட்சி அதிகாரமும் இதுக்கு முன்னாடி ஆண்டதோ அனுபவமோ எதுவுமே கிடையாது, சும்மா சாதாரண ஒரு நடிகர் அப்படின்னு தான் இவங்க சொல்லிக்கிறாங்க. அந்த நடிகனுக்காக பார்த்தோன்னா மொத்தமாக இறங்கி வேலை செய்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சிகள், ஆண்ட கட்சிகள், பவரில் இருக்கிறவங்க எல்லாம் பண்ணவங்க இதை வந்து எதிர்த்து பார்த்தோன்னா விஜய் அவர்களை கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா இந்த ஒருத்தர் இவங்க எல்லாரையும் பயமுறுத்திட்டு இருக்காரு அப்படின்றத ரியாலிட்டி. இவங்க அடக்கிறதுனால இவர் அடங்கிடுவார் அப்படின்றது ரியாலிட்டி கிடையாது. அப்படியே பார்த்தோன்னா பிளேட்டை மாற்றிடுவாங்க. இங்கே அடங்கி போகிறது என்னமோ வந்து இவங்க தான். நான் எந்த இடத்துல அடி பணிய மாட்டேன்னு நிற்கிறது தவெக விஜய் அவர்கள், தவெக தொண்டர்கள் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியா ஃபுல்லாமே பார்த்தோன்னா அவங்களோட வேலை தான் போயிட்டுருக்கு. நீ எத்தனை ஐட்டிங் வேணாலும் கூட்டிகிட்டு வா, எந்த கட்சி வேணால் கூட்டிட்டு வா, நாங்கள் சமாளிப்போம் அப்படின்னு நின்று சமாளிக்கிறாங்க. இதுதான் பார்த்தோன்னா தளபதி பின்னாடி இருக்கிற அந்த தொண்டர்களோட பலம். அதை நம்பி தான் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவ்வளோ சீக்கிரமாலாம் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. விஜய் அவர்களும் அப்படிப்பட்ட தொண்டர்களுக்காக நான் அடங்கி போக மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்றதுக்காகவும் நிலைப்பாடு நிற்கிறார். இதுதான் ரியாலிட்டி.
நான் அதிமுக மட்டும் இல்லை, திமுக அந்த பிஜேபி எல்லாத்தையும் கேட்டுறேன். இந்த மாஸ்டர் படத்தப்ப நீவேலியில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது விஜய் மேலே நடத்தின ஒரு ரெய்டு, புலிப்பட பிரச்சனை, அதுக்கப்புறம் இந்த கரூர் பிரச்சனை, காருக்கு வரி கட்டலன்னு சொல்லுவாங்க, அது வரி விலக்கு. இந்த பிரச்சனையை தவிர விஜய் மேலே எந்த பிரச்சனையும் நீங்கள் சொல்லுவீங்க? எந்த பிரச்சனையும் சொல்ல முடியும்? இதுலேயே பார்த்தோன்னா உண்மைத்தன்மை அவங்ககிட்ட கிடையாது. அந்த லெவலில் போயிட்டு இருக்கிறவங்கள இதை தவிர வேறு எதில் பார்த்தோன்னா நீங்கள் சொல்லிட முடியும்? மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சாருன்னு சொல்ல முடியுமா? மக்கள் பணத்தில் பார்த்தோன்னா அவர் ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்ல முடியுமானா எதுவுமே சொல்ல முடியாது. நான் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் பண்ண மாட்டேன், ஆட்சிக்கு வந்தால் நான் ஊழல் பண்ண மாட்டேன், மக்களோட பணத்தை திருட மாட்டேன்றதான் மீனிங். இவனுக்கு உடனே வந்து அவர் சம்பாதிச்ச பணத்தையும் மறைச்சிட்டார் அப்படின்னு. இதை தவிர வேறு ஏதாவது சொல்லுங்க. மக்கள் பணத்தை பார்த்தோன்னா அவர் கொள்ளையடிச்சிருக்காரா? இந்த லெவலில் தான் இவங்களோட அரசியல் இருக்கே தவிர வேறு எந்த ரீதியாகவும் பார்த்தோன்னா விஜயாவில் அடக்க முடியாது, பேச முடியாது. இதுதான் நடந்துட்டுருக்கு. அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறவ திமுகவுக்கு வாக்கு செலுத்துவான், அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற அதிமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துவான். அதனால் இந்த வாக்கு செலுத்தாத நபர்கள் தான் விஜய் அடிச்சுட்டு இருக்கிறாங்களே தவிர மற்றபடியெல்லாம் வேறு யாரும் கிடையாது. அதிமுக விஜய் அவர்கள் பேசல அப்படின்னாலும் அவங்க வாக்கு செலுத்த போகிறது கிடையாது, பேசினாலும் வாக்கு செலுத்த போகிறது கிடையாது. அது வந்து பல பேர் வெளியே வந்து பார்த்தோன்னா தாவேக்களை சேர்ந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இனிமேல் ஏடிஎம்கேவை அடிக்கக்கூடிய அடியில் பார்த்தோன்னா நிறைய பேர் பல விஷயங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தவெக பக்கம் வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கேமை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காரு நம்ம தளபதி. நிறைய பேர் சொன்னாங்க, இவர் ஏடிஎம்கே சாரி டிஎம்கே டிவிகேன்னு தானே போனார், திடீர்னு எதுக்கு பார்த்தோன்னா ஏடிஎம்கே அடிக்கிறார் அப்படின்னு. பிரச்சாரம் வர டைமில் பார்த்தோன்னா இனிமேல் எல்லாத்தையும் அடிச்சு தான் ஆகணும். அரசியல் சாரி தேர்தல் நெருங்குற டைமில் நீ எல்லா கட்சிகளும் பொழந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படி பொழந்தாதான் இன்னும் ஏடிஎம்கே இப்படி தான் இருக்கா அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த நபர்கள் கூட பார்த்தோன்னா விஜய்க்கு வருவாங்க, தவெக சைடு வருவாங்க. ஆனால் ஏடிஎம்கேவை நல்லவன் நம்பிட்டு இருந்த நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பாங்களே, எடப்பாடி அவர்கள் ஸ்டாலின் மேலே கட்டமைக்கிற விஷயங்கள் மட்டுமே பார்த்துட்டு அப்போ எடப்பாடி தான் நல்லவர் அப்படின்னு மாதிரி. அதுவும் இல்லை, அது ஒன்றும் கிடையாது, இந்த பக்கம் அப்படின்னு தவெக கூப்பிட்றதுக்கு விஜய் அவர்கள் ஒரு அடி அடிச்சிருக்காரு. அது போயிட்டுருக்கு. இன்னும் பார்த்தோன்னா பல விஷயங்கள் நடக்க போகுது, காத்திருப்போம். இப்போ தான் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நேற்று கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த ஏடிஎம்கே அடிக்கிறதுக்கு போர் அடிக்குதுப்பா, ஓபிஎல் அடிக்கிற மாதிரி சந்தோஷமா இல்லை அப்படின்னு. நீ அடுத்தடுத்து பேசும்போது வச்சு செய்வோம். எந்த கட்சி வந்தாலும் தவெக தொண்டர்கள் விச்சுவல் வாரியர்ஸ் போதும் வச்சு செய்ய காத்திருக்காங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எடுத்த எல்லா வீடியோ எடுத்து போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அது இப்போதைக்கு நம்ம பேச வேணாம், கொஞ்சம் அடக்கி வாசிப்போம் அப்படின்றக்காக வச்சுருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்ப்போம். சரி, ஓகே. இப்போ அந்த ஏடிஎம்கே எப்படிப்பட்ட ஒரு கட்சி அப்படின்றத இது வரைக்கும் தெரியாத நபர்கள் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க தவெக தொண்டர்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படி Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates இப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.